Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கருப்பு திராட்சை தாங்க நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், முக்கியமாக ஆண்களுக்கு. ஏன்னா இந்த கருப்பு திராட்சையை ஆண்கள் டெய்லியும் ஒரு 20 திராட்சை சாப்பிட்டு வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விதையெல்லாம் கீழே நம்ம துப்பிடுவோம். ஆனால் அந்த விதையோடு சேர்த்து மென்று சாப்பிடுங்க. ஏன்னா இந்த திராட்சையை விட 20 மடங்கு அதிகமான நன்மை இந்த விதையில தான் இருக்குது. ஏன்னா இந்த விதைக்கு அவ்வளவு நன்மை. இந்த மாதிரி விதையுள்ள கருப்பு திராட்சையை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்மளுடைய விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்கவே இருக்காது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நானே தான் வீடியோ எடுக்கிறேன். அதாவது நம்ம 2 நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஆண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது இந்த திராட்சையை நம்ம விதையோடு மென்று சாப்பிடுங்க. அது ஜூஸாக எடுத்து சாப்பிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் வெறுமனாகவே மென்று சாப்பிட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் சாப்பிடுங்க. ஒரு 20 திராட்சை 30 திராட்சை சாப்பிட்ருங்க. ஒரு கொத்து அப்படியே சாப்பிட்ருங்க. இப்படி நீங்கள் இரவு நேரத்தில் மெயினாக சாப்பிட்டு வர்றதுனால உங்கள் ரத்த கொதிப்பு பிரச்சனை முழுமையாக சரியாகுங்க. ரத்த குழாயில் அடைப்பு ஏதாவது இருந்தாலும், அதாவது கொழுப்பு தன்மை ஏதாவது படிந்திருந்தாலும் அதை கரைத்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து இரத்த நாளங்களையும் நல்ல ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது. ஆண்களுக்கு சொல்லவே தேவையில்ல, ரொம்ப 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 அவ்வளவு நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக சாப்பிடுங்க.